யார் உங்கள் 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 பாரம்பரிய சொத்துலேருந்து கொடுக்குறீங்களா? நரேந்திர மோடி பாரம்பரிய சொத்துலேருந்து கொடுக்குறாரா? பிஜேபி சொத்துலேருந்து கொடுக்குறாரா? எனக்கு உரிய பங்கு அது. கடவுளின் பிள்ளை அவர். அவர்கிட்ட போய் உட்காந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி
அவங்க கூட்டணி அமைச்சு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க வைக்கிற டிமாண்ட்ஸ்
10 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? குப்பைக்குடையில் தேடிட்டு இருந்தீங்களா?
இப்போ மெட்ரோ ரயிலுக்கு வந்து ஜப்பான் கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் பண்றாங்க. அதுக்கு அத்தாரிட்டியா வந்து ஒன்றிய அரசு தானே இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தீங்களா இல்லையா? அவங்க சொல்கிறது பொய். ஒரு நயா பைசா கூட கொடுக்கல. இது ஃப்ராடு. ஆக்சுவலாக நிர்மலா சீதாராமன் எல்லாத்துக்கும் அப்போ உண்டு காசான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியுது இல்லை. நீங்கள் பணம் கொடுக்கலைன்னு சொல்கிறாங்களா? பார்லிமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்து மெட்ரோ ரயிலுக்கு பணத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லுங்கள். 19 கோடி பேர் இப்போது இரவு நேரத்தில் சாப்பிட வெறும் வயிற்றோடு போகிறான் என்று சொல்கிறேன். 11% பேர் ஏழ்மையில் இருக்காங்க. 58% பேருக்கு ரத்த சோகை இருக்கிறது பெண்களுக்கு. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்றீங்களே.
இல்ல, இப்ப இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகரிக்கணும்னா இப்போ நிறைய தொழில் சார்ந்து நம்ம நிறைய முதலாளிகளை அணுக வேண்டியது இருக்குல்ல.
இதை சொல்றதுக்கு இந்த அரசாங்கம் வெட்கப்படணுங்க.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்போர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் thozhar kanagaraj அவர்கள். வணக்கம். மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர். அந்த பட்ஜெட்ல அதிகமாக பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் தான் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடுங்கிற பெயர் கூட இல்லை. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகட்டும் மற்ற சில மாநிலங்களோட பெயரே இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க. இது யாருக்கான பட்ஜெட் அப்படின்னு. ஆனால் இது அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்காகவும் இருக்கிற பட்ஜெட் அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்டை?
அவர் ரொம்ப நாளாக அனைத்து தரப்பு மக்களுக்குமான பட்ஜெட்னு ஒவ்வொரு பட்ஜெட்டையும் அவர் சொல்லுவார். அவரும் சேர்ந்து உருவாக்குற பட்ஜெட் தானே. எனவே அந்த பட்ஜெட் மோசம்னு அவர் சொல்ல முடியாது. பொதுவாக கிராமத்தில் சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையான் தாளம்பூவான் உள்ளே இருக்குமா ஈரும் வேணும். ஆக்சுவலாக இது ஒய்யார கொண்டையிலேயே ஈரும் வேணும் தான் தெரியுது. கேட்டால் இல்லை இல்லை தாளம்பூ உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு இப்போ முதல்ல மாநிலங்கள் சம்மந்தமாக நீங்கள் சொன்னீங்க. ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால், ஒரு ஒன்றிய அரசாங்கம் அவங்கள யாரும் ஆதரிக்கலாம் அல்லது எதிர்க்கலாம் அல்லது அவங்க கட்சி ஆள்ற மாநிலங்களே இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்கா இல்லையா? வெறுமனே கூட்டணி இருக்குங்கிறதுக்காக ஒரு மாநிலத்துக்கு மட்டும் அல்லது 2 மாநிலத்துக்கு மட்டும் கொடுக்கறது எப்படி சரியாக இருக்கும்?
அவங்க கூட்டணி அமைச்சு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அவங்க வைக்கிற டிமாண்ட்ஸு, இப்போ நிதிஷ்குமார் வந்து நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், சிறப்பு அந்தஸ்து கேட்டோம், அது இல்லைன்னாலும் சிறப்பு நிதி தொகுப்பு அவங்க கொடுத்துருக்குறாங்க, இன்னும் மேலும் செய்வதா சொல்லியிருக்கிறாங்க, உறுதியளிச்சிருக்கிறாங்க நிதிஷ் சொல்றாரு. சந்திரபாபு நாயுடும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் சொல்றாரு.
இது பாஜகவோட பைசாவா இது அப்படின்னா நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு நாங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோன்னு கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடிக்கும் அதிகமான மக்களும் சேர்ந்து தானே இதை கொடுத்துருக்காங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய 3 கோடிக்கும் அதிகமான மக்களும் சேர்ந்து தானே இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவில் இருக்க மக்களும் சேர்ந்து தானே இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க. அப்போது நீங்கள் அதில் உங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு செய்யணுன்னா அவங்கள உங்கள் கட்சியில் கூட சேர்த்துக்கோங்க, உங்கள் கட்சியில் பொறுப்பு கொடுங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் பொது நிதியை பயன்படுத்துகிற போது நீங்கள் இந்த கூட்டாட்சி தத்துவம் என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாநிலங்களை புறக்கணிப்பீர்கள். மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் மீது எந்த மரியாதையும் இருக்காது. வெறுமனே இதில் மட்டும் உங்க குறைக்கல. நான் என்ன கேட்குறேன், நீங்களும் நானும் சென்னை வெள்ளத்தில் மிதந்தது, நெல்லையும் தூத்துக்குடியும் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது, சாலைகள் அரித்து கொண்டு போனது, பாலத்தில் சில இடங்களில் சரி பண்ண வேண்டிய விஷயம் இருந்தது, ஏராளமான குளங்கள் உடைத்து கொண்டு போனது, நிறையா பேர் செத்து போனாங்க, ஆடு மாடுகள் செத்து போச்சு, பூனை நாயின்னு செத்து போனவற்றை அகற்றுவதற்கே ஒரு பெரும்பாடாக இருந்தது. உணவு இருக்கும், ஆனால் கொடுக்கறதுக்கு போகிறதுக்கு வழி இருக்காது. இவ்வளோ பெரிய சிரமத்தை சந்தித்தோம். ஒரு நயா பைசா கூட கொடுக்கல. நீங்கள் வந்து நாங்கள் வந்து ஒரு டீம் அனுப்புவோம், அவங்க பார்ப்பாங்க, அதுக்கு பின்னால் அவங்க உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்புவாங்க, அப்புறம் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு 37,000 கோடி கேட்டால் 276 கோடி கொடுத்துட்டு இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் 2 வாரத்தில் 13 பாலங்கள் இடிந்து விழுந்திருக்கக்கூடிய ஊழலுக்கு அடையாளமாக திகழக்கூடிய பிஜேபி ஜேடியு அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து 37,000 கோடி கொடுப்பீங்க அப்படின்னா, அஸ்ஸாம் வெள்ளத்துக்காக நீங்கள் அப்படி கொடுப்பீங்கன்னா, நீங்கள் இது உங்கள் சொந்த காசை கொடுக்குறதுல எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து வரிப்பணத்து என்று வருகிற போது எல்லாத்தையும் ஈக்குவலாக தானே ட்ரீட் பண்ணணும்.
இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு அதிகமா வரி கொடுக்குறோம்,
வரி கொடுக்குது. நான் அது அதிகமாக வரி கொடுக்கறதுனாலயே அதிகமாக கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் மாவட்டங்களுக்கிடையே கூட அதெல்லாம் நிதி பகிர்வு இருக்க வேண்டியிருக்கும். பட் நியாயமாக இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது.
கொடுக்கவே மாட்டோம்னு சொல்றது.
மாட்டோம்னு சொல்கிறதும், அல்லது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் வெள்ளம் வந்தால் நாங்கள் ஆள் அனுப்புவோம்னு சொல்கிறதும், ஆனால் வந்து வேறு சில மாநிலங்களுக்கு, நீங்கள் ஆள்ற மாநிலங்களுக்கு அஸ்ஸாமுக்கோ பீகாருக்கோ இப்படி அள்ளி கொடுக்கறதும் எந்த வகையிலையும் சரியில்லை. ரெண்டாவது, நீங்கள் புதிய மாநிலம் உருவாகி இருக்குது, எனவே புதிய மாநிலங்களுக்கு அது தலைநகரை உருவாக்குவதற்கு கொடுக்கணும்னா 10 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? குப்பைக்குடையில் தேடிட்டு இருந்தீங்களா? 10 வருஷமாக எங்கே போயிருந்தீங்க? அப்போ அதுதானே நியாயம்.
அப்போ அதை ஏன் செய்யலைங்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். நீங்கள் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லித்தானே அந்த கூட்டணியிலேருந்து இவர் சந்திரபாபு நாயுடு வெளியே போனார். அப்போல்லாம் உரைக்கலையா? அப்போ நீங்கள் இதுவரை எம்எல்ஏ எம்பிக்களை காசு கொடுத்து விலைக்கு வாங்குறது மாதிரி ஒரு கட்சியினுடைய ஆதரவை விலைக்கு வாங்குவதற்காக எங்களுடைய வரிப்பணத்தை தூக்கி கொடுப்பது எப்படி நியாயம் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய கேள்வி, கேரளாவினுடைய கேள்வி, கர்நாடகத்தினுடைய கேள்வி.
முதலமைச்சரே ரொம்ப கோபமாக தான் பேசினாரு. இது வரைக்கும் எப்படி சமாளிச்சோமோ அப்படிதான் சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. நிதி ஆயோக் கூட்டத்துக்கு நான் கலந்துக்க போறதில்ல, புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையாவும் அதை சொல்லியிருக்காரு. ஆனா யார் கொடுக்கலையோ அவங்க கிட்ட போய் நம்ம வந்து டிமாண்ட்ஸை வைக்கணும், நேர்ல போய் கேட்கணுமே, அதை விட்டுட்டு புறக்கணிக்கிறதுன்ற ஒரு சரியான ஸ்டாண்டான்னு கேட்குறாங்க.
யார் உங்கள் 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 பாரம்பரிய சொத்துலேருந்து கொடுக்குறீங்களா? நரேந்திர மோடி பாரம்பரிய சொத்துலேருந்து கொடுக்குறாரா? பிஜேபி சொத்துலேருந்து கொடுக்குறாரா? எனக்கு உரிய பங்கு அது. நான் அங்கே போய் உங்ககிட்ட எதுக்கு தொங்கிட்டு இருக்கணும்? இல்லை உங்களுடைய சொந்த நிதியை உங்கள் கருணையில் கொடுக்கணும்னு சொன்னால் நீங்கள் அதை பேசலாம். இதுக்கு ஒரு டெவல்யூஷனுக்கான எல்லா விதமான ஏற்பாடுகளும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் இந்த 15வது நிதிக்குழு சொன்ன இந்த கிராண்ட்ஸுன்னு சொல்லுவாங்கல்ல, மானியங்கள் கொடுக்கறது, அதை கூட மாநிலங்களுக்கான மானியம் எவ்வளவு ஒட்டுமொத்தமாக அப்படிங்கிறதையும் குறைச்சிட்டாங்க. 15வது நிதிக்குழு சொன்னதில் நீங்கள் 2022-23 1,72,000 கோடி, அது போன ஆண்டு 1,40,000 கோடி, இப்போ எவ்வளவுனா 1,32,378 கோடியாக கொடுத்துட்டு குறைச்சிட்டாங்க. இதையும் கூட அவங்க விரும்பினது மாதிரி கொடுப்பாங்க. பட் ப்ராப்ளம் என்னன்னு சொன்னால் போய் கேட்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனால தான் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் பட்ஜெட்டுக்கு முன்னாலேயே எங்களுக்கு வந்து ரயில்வே லைனுக்கெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறதுக்கு காசு கொடுங்க, புதுசாக எதுவும் கேட்கல, மெட்ரோ ரயிலுக்கு காசு கொடுங்க, எய்ம்ஸுக்கு காசு கொடுங்கன்னு கேட்டார். இது எதையுமே கொடுக்கல. என்ன நீங்கள் யார்? நீங்கள் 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 என்ன பெரிய அவர் சொன்னது மாதிரி அது என்னது கடவுளின் பிள்ளை அவர்? அவர்கிட்ட போய் உட்காந்து பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணி ஆராதனை பண்ணி நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கணுமா என்ன? அப்படி ஒரு அவசியம்.
இல்ல, அப்படி இருந்தாலுமே கூட இப்ப மெட்ரோ ரயிலுக்கு வந்து ஜப்பான் கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் பண்றாங்க. அதுக்கு அத்தாரிட்டியா வந்து ஒன்றிய அரசு தானே இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க.
நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தீங்களா இல்லையா? முதலமைச்சர் நேற்று கூட கேட்டார், ஆந்திராவுக்கு கொடுக்கறதுமே என்ன அது இதுல இருந்தெல்லாம் கொடுக்கல, மல்டி லேட்டரல் ஏஜென்சிஸ்ட இருந்து வாங்கி தர்றதுக்கு நாங்கள் கொடுப்போம்னு சொல்கிறாங்க. அதையே நீங்கள் உங்கள் சார்பாக கொடுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? தமிழ்நாட்டினுடைய கடன் ஒரு பகுதி, இன்னொன்று உங்களுடைய பார்ட் இருக்குது. மெட்ரோ ரயில் என்பது ரெண்டு அரசாங்கங்களும் சேர்ந்து நடத்த வேண்டியது. அப்படி இருக்கையில் என்னோட பங்குக்கு நீங்கள் கடன் கொடுக்குறீங்க, நான் வாங்குறேன், செலவழிக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, போன பட்ஜெட்டில் ஆக்சுவலாக இவங்க வந்து பணம் கொடுக்கலைன்னு 829 கோடி ரூபாய் நம்முடைய மாநில பட்ஜெட்லேருந்து அதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதையெல்லாம் எந்த மாதிரி 829ங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்னு வச்சுங்க. கரெக்டாக அந்த Around that figure. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் கையெழுத்து போடுவதற்கே நீங்கள் வந்து எங்களுக்கு கையெழுத்தே போட மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம் தான்?
இல்ல போட்டிருக்காங்க.
அப்போ ஏன் வரல? அப்போ ஏன் வரல? அதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லணும். சரி, ரெண்டு பேரும் இப்போ அதுக்கு எம்டி நியமிக்கணும்னா உங்களை கேட்டுட்டு தான் நியமிக்கணும். உங்களை கேட்காம நியமிச்சிடலாமா? நீங்கள் கொடுக்கலைங்கிறதுக்காக மாநில அரசாங்கமே பண்ணிட முடியுமா? அதுக்காக தாங்க ஜிஎஸ்டியை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. 50-50ங்கிற முறையில் ஜிஎஸ்டியில் வரக்கூடியதில் 42-58 என்கிற முறையில் நீங்கள் வச்சுருக்கீங்க. அந்த 42ல் என்ன டெவல்யூஷன் வச்சுருக்கீங்க. மீதி இருக்கிறத பொறுத்த அளவில் நீங்கள் யார் யாருக்கு என்ன தேவையோ அதன் அடிப்படையில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதை பண்ண மாட்டேன்றீங்கிறதான் பிரச்சனை. அவங்க சொல்கிறது பொய். ஒரு நயா பைசா கூட கொடுக்கல. முடிஞ்சால் வில்சன் முந்தா நாள் பார்லிமெண்ட்டில் பேசியிருக்காரு, பார்லிமெண்ட்லேயே பதில் சொல்லட்டும். நிர்மலா சீதாராமன் எல்லாத்துக்கும் அப்போ காசான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தெரியுது இல்லை. நீங்கள் பணம் கொடுக்கலைன்னு சொல்கிறாங்களா? பார்லிமெண்ட்டில் சொல்லுங்கள், ஒரு ப்ரெஸ் மீட் போட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் வந்து மெட்ரோ ரயிலுக்கு பணத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லுங்கள். அவங்களுடைய அடியாட்களை வச்சு அங்கேயும் இங்கேயுமா பேச வைக்கிறதெல்லாம் சரியில்லை. காங்கிரீட்டாக சொல்லுங்கள், இதை நாங்கள் இந்த இத்தனாம் தேதி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டியது தானே.
ஒன்றிய அரசு கிட்ட ஏற்கனவே நம்ம பல விஷயங்களை போராடி தான் பெற வேண்டியது இருக்கு. இப்போ இனிமே எப்படி சூழல் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, போராடித்தான் பெற வேண்டியிருக்கும். போராடித்தான் பெற
இல்ல இன்னைக்கு வந்து நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டு எம்பிக்கெல்லாம் போராட்டம் நடத்துறாங்க. என்ன தீர்வு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தீர்வு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருந்தானே ஆகணும். வரலைன்னா அடுத்து அடுத்து என்னங்கிற ஸ்ட்ராட்டஜியை அடுத்து முடிவு பண்ணுவோம். சரி, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது சாட்டிஸ்ஃபை பண்ணீங்கன்னா ஜனங்களும் சரி ஏதோ கூட கொடுக்கணும் கேட்டிருக்காங்க, குறைய கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மக்கள் வரி ஏன் இவங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்பாங்க. அந்த நேரம் வர்ற வர எல்லாரும் காத்திருப்போம்.
இப்போ ஓவராலா பட்ஜெட்ல வந்து இளைஞர்கள் குறித்து அவங்க வேலை வாய்ப்பு குறித்தெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. எந்த துறையா இருந்தாலும் முதல் மாசம் ஊதியம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும், தோராயமா ஒரு 15,000 ரூபாய் ஒதுக்கப்படணும் அப்படின்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க. தங்கம் விலை குறைய போகுது, ஏற்கனவே குறைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஷேர் மார்க்கெட் விழுந்துருச்சுன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு இதை சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லை. நான் ஃபுட் இன்ஃப்ளேஷன் கிட்டத்தட்ட, அதாவது உணவுப் பொருள் பணவீக்கம் என்பது 10% இருக்குது. நான் சாப்பாட்டோட விலையை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? தங்க விலையை குறைச்சிட்டேன், வெள்ளி விலையை குறைச்சிட்டேன், பிளாட்டினம் விலையை குறைச்சிட்டேன்னு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் தங்கம் அதே போல் செல்ஃபோன் விலை குறைஞ்சிரும்னு பேசிகிட்டு இருக்கீங்க.
செல்போன் நிறுவனங்களுக்கு ப்ரொடக்டிவிட்டி லிங்க்டு போனஸ்ன்னு சொல்லிட்டு இன்சென்டிவ்னு சொல்லிட்டு எவ்வளவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? 6% கொடுக்குறீங்க. ஆக்சுவலாக ரகுராம் ராஜன் மாதிரியான ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இங்கே உற்பத்தி செய்யலை, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறீங்க. அந்த இறக்குமதி பண்ணுறதுல வேல்யூ அடிஷன், மதிப்பு கூட்டல் என்பது எதுவுமே இல்லை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4% தான் இருக்குது. 4% மதிப்பு கூட்டல் இருக்கிறதுக்கு 6% பொதுமக்கள் பணத்தை கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்காக இப்போ வந்து இறக்குமதி வரியை குறைச்சிட்டு நீங்கள் அந்த காசையும் சேர்த்து இதில் எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் தங்கம் வாழ்க்கையில் எத்தனை முறை வாங்குவீங்க நீங்கள்?
இல்ல, தங்கம் வாங்குறதுன்ற ஒரு பெரிய சவாலா இருக்கு சாமானியர்களுக்கு.
ஆமாம், கரெக்டு.
இப்ப அது வந்து அது விலை குறையுதுன்னா அது ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே.
நான் இல்லை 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 நான் என்ன கேட்குறேன்னா, தினசரி சாப்பாட்டுக்காக ஒரு மிகப்பெரிய சிரமம் இருந்து கொண்டு இருக்கிறதுங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. இந்தியாவில் 11 கோடி பேர் இன்னும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க. 19 கோடி பேர் தினசரி இரவு சாப்பிடாம போகிறாங்க. 35.5% பேர் வந்து ஊட்டச்சத்து குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வயசுலேருந்து 59 வயசு வரை இருக்கக்கூடிய பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை 2015-16க்கும் 19-21க்கும் இடையில 5% கூடியிருக்கு. 58% பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஸ்டண்டிங் வேஸ்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வயதுக்கு தகுந்த உயரம் இல்லாமல் இருக்கிறது 5 வயசு குறைஞ்ச குழந்தைகள் 18% இருக்கு.
இல்ல, ஒன்றிய அரசு அதுக்காக தானே இப்ப அரிசி கொடுக்கறது, 1 கோடி பேருக்கு அரிசி கொடுக்குறாங்க.
17% என்ன நான் என்ன கேட்குறேன், அந்த அரிசிக்கான மானியம் 2022-23 2,72,800 கோடி. இப்போ எவ்வளவு? 2,05,000 கோடி, 2,05,250 கோடி. ரெண்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா 67,650 கோடி வந்து நீங்கள் குறைக்கிறீங்க. எங்கே நீங்கள் அதன் மீது எங்கே அக்கறை செலுத்திருக்கீங்க சொல்லுங்கள். நீங்கள் கொடுத்துட்டோம், அதாவது உணவு பொருள் பணவீக்க விகிதம் 10% அளவுக்கு இருக்குது இல்லையா? உங்களால் குறைக்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் நிறையா பேருக்கு நாங்கள் ஃப்ரீயாக அரிசி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 22-23 2,72,000 கோடி, அது 23-24 2,12,000 கோடி, 24-25 2,05,000 கோடி. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்க அவங்க வந்து கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ்தான் இதை பெறுகிறார்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கம் இருந்தபோது இடதுசாரிகள் வற்புறுத்தலின் பேரில் அது கொண்டு வரப்பட்டது. உண்மையை சொல்லப்போனால் அரசாங்கத்தில் இருக்க பலரும் எதிர்த்த போது சோனியா காந்தி அவர்கள் தான் தலையிட்டு இல்லை இது அவசியம் என்று சொன்னாங்க. நீங்கள் 2022-23 98,000 கோடி கொடுத்தாங்க.
போன பட்ஜெட்டில் அவங்க 60,000 கோடியாக குறைச்சாங்க. ஆனால் என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட 86,000 கோடியாக ஆக்சுவலாக செலவாயிருச்சு.
அதாவது மக்களுக்கு உணவு வேணும்னு கவலைப்படாத ஒரு அரசா இருக்குன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், நான் தான் சொல்கிறேன்.
அதுக்காக நான் இந்த உதாரணத்தை சொல்றேன்.
நீங்கள் வேலை வாய்ப்பு இப்போ நீங்கள் 100 நாள் வேலையில் 24-25க்கு 86,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இதில் இந்த 4 மாதத்தில் மட்டும் 41,500 கோடி முடிஞ்சு போச்சு. இன்னும் 8 மாதத்துக்கு 44,500 கோடி தான். அப்போ நீங்கள் அதையும் 100 நாளும் கொடுக்க மாட்டீங்க, தேவையானவங்களும் கொடுக்க மாட்டீங்க, உணவு மானியத்தையும் குறைச்சிருவீங்க, உணவு விலையவும் நீங்கள் கட்டுப்படுத்த மாட்டீங்க. இது சாதாரண மக்களுக்காகத்தான் நான் சொன்னேன். 19 கோடி பேர் இப்போது இரவு நேரத்தில் சாப்பிட வெறும் வயிற்றோடு போகிறான் என்று சொல்கிறேன். 11% பேர் ஏழ்மையில் இருக்காங்க. 58% பேருக்கு ரத்த சோகை இருக்கிறது பெண்களுக்கு. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன்றீங்களேங்கிறதான் கேள்வி. எனவே என்னுடைய அடிப்படையான அம்சமே என்னன்னா, நீங்கள் உணவை பற்றி கூட கவலைப்படாத ஒரு அரசாங்கமாக, மனுஷன் சாப்பிட்றதை பற்றி கூட கவலைப்படாத அரசாங்கமாக இது இருக்குது அப்படின்னு சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது இது உணவுப் பொருள் பணவீக்க விகிதம் இன்னொரு பக்கத்துலையும் அது கூடும். நீங்கள் நம்ம உரம் இருக்கு இல்லையா, உரத்துக்கான மானியத்தையும் அவங்க குறைச்சிட்டாங்க. 2022-23 2,51,000 கோடி. போன இந்த பட்ஜெட்டில் 1,64,000 கோடி. யோசிச்சு பாருங்க எவ்வளவுங்க. இதில் ஒரு 36, அந்த பக்கம் ஒரு 51, கிட்டத்தட்ட 80,000 கோடி வரை அவங்க குறைச்சிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக எதனுடைய விலை கூடும்? நீங்கள் இது எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அலோகேஷனில் குறைச்சிட்டாங்க. 2019 5.44% இருந்த விவசாயத்துக்கான பட்ஜெட்டு இப்போ அதில் பாதியாக குறைஞ்சிருச்சு. 1, 100 நாள் வேலைக்கு குறைச்சிட்டிங்க. 2, உர மானியத்தை குறைச்சிட்டிங்க. 3, உணவு மானியத்தை குறைச்சிட்டிங்க. 4. எங்கேருந்து உணவு பாதுகாப்பு உத்தரவாதப்படுத்தப்படும்? அதுக்கான வாய்ப்பே இல்லை. எனவே தான் நான் சொல்கிறேன், சாப்பாட்டை பற்றி கூட கவலைப்படாத அரசாங்கமாக இருக்குது. நீங்கள் இந்த கடந்த 10 ஆண்டுகளில் அவங்க 17,46,000 கோடி ரூபாய், 17,46,000 கோடி ரூபாய் பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் நீங்கள் நூற்றுக்கணக்கான 100 120 கோடி மக்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நீங்கள் 60,000 கோடியை குறைச்சிட்டோம், 80,000 கோடியை குறைச்சிட்டோம், 26,000 கோடியை குறைச்சிட்டோம்னு சொல்கிறீங்களே தவிர அதை பண்ண மாட்டேன்றீங்க. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இந்த அரசாங்கம் யாருக்கான அரசாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சமீபத்தில் G20 மாநாடு நடந்தது. அதில் பிரேசில் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, செல்வ வரி விதிங்க, பெரும் முதலாளிகள் ஒரு 100 கோடிக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கு ஒரு வரி விதிக்கணும், இது தாக்கு பிடிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி டிஸ்கஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு 30% வரியை 22% குறைச்சிங்க. அந்த குறைச்ச அந்த வருஷத்தில் இந்த 8% என்பது 1,84,000 கோடி ரூபாய்.
அந்த வருஷத்தில் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 5 வருஷத்தில் கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அதில் கொள்ளையடிச்சிருப்பீங்க நீங்கள். ஆனால் இதை எடுத்து யாருக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய கார்ப்பரேட்டுகளுக்கு அவங்களுடைய கார்ப்பரேட் வரியில் 5% குறைக்கிறீங்க. என்ன நியாயம்னு கேட்குறேன்.
இல்ல, இப்ப இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகரிக்கணும்னா இப்போ நிறைய தொழில் சார்ந்து நம்ம நிறைய முதலாளிகளை அணுக வேண்டியது இருக்குல்ல.
இதை சொல்கிறதுக்கு இந்த அரசாங்கம் வெட்கப்படுங்க. நான் அதான் சொன்னேன். அதாவது 2011-12 கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் 40 கோடி பேர் வேலை பார்த்தாங்க. ஒன்றிய அரசு பணிகள், மத்திய பொதுத்துறை நிறுவனங்கள், ஒன்றிய அரசினுடைய பல இலாக்காக்கள், மாநில அரசு பணிகள், மாநில அரசினுடைய பொதுத்துறை, மாநில அரசினுடைய நிறுவனங்கள், தனியார் ஃபாரின் கம்பெனிஸு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளுடைய கம்பெனி, சிறு குறு தொழிலில் இருக்கவங்க, இதெல்லாம் சேர்த்து 40 கோடிங்க. இந்த 10 வருஷத்தில் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்போவும் அது 40 கோடியாக தான் இருக்குது. ஏதோ புதுசாக ஸ்கில் டெவலப்மெண்ட்டுன்னு யாரை ஏமாத்துறீங்க? ஸ்கில் இந்தியான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தீங்கல்ல, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்குன்னு ஒரு அமைச்சர் வச்சுருக்கீங்கல்ல. நீங்கள் 2013 செப்டம்பர்லேருந்து 2014 தேர்தல் நடக்கிற வரை நரேந்திர மோடி ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னார்ல, அந்த 2 கோடி வேலையை எங்கே கொடுத்தீங்க? சூரிய மண்டலத்திலையா, சந்திர மண்டலத்திலையா, செவ்வாய் கிரகத்திலையா? அது என்னாச்சுன்னு கேட்குறேன். போன தேர்தலில், இப்போ நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தலில், மக்களவை தேர்தலில் வேலையின்மை பிரதான பிரச்சனை அப்படின்னு சொல்கிறோம். உங்களோட மேனிஃபெஸ்டோவில் இருந்ததா? பாஜக மேனிஃபெஸ்டோவில் வேலையின்மை, வேலை வாய்ப்பு கொடுக்குறது சம்மந்தமாக இருந்ததா? கிடையாது. இந்த எக்கனாமிக் சர்வேல தான் முதல் முறையாக என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால், பெருமுதலாளிகள் லாபத்தில் நீச்சல் அடிக்கிறார்கள், வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு கவலைப்படல. சரி, நீங்கள் கொண்டு வந்த ஸ்கில் இந்தியா 2018லேருந்து ஆரம்பிச்சிங்க. இந்த 6 வருஷத்தில் நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க? வெறும் 18% பேருக்கு தான் வேலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை யோசிச்சு பாருங்களேன். அதாவது 5 கோடி பேருக்கு, 4 கோடி பேருக்கு வேலை கொடுக்க போகிறாங்களாம். சரி, வேலை இல்லாதவனுக்கு அலவன்ஸ் கொடுத்தா பரவாயில்ல, வேலைக்கு போகிறவனுக்கு முத மாதம் சம்பளங்கிறது யாருக்கு நீங்கள் பண்ணுறது? அது போக 1 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் கொடுக்குற ஒரு ஆளை வேலைக்கு வச்சுருந்தா 1 லட்சம் ரூபாய் 24 இன்ஸ்டால்மெண்ட்ல கார்பரேட்டு கொடுப்பாங்களாம். ஏன் இந்த பணத்தை நீங்கள் 1 கோடி, 1 லட்சம்னா 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணாலே இன்னும் கொஞ்சம் பேருக்கு வேலை கிடைக்குமே. இப்படி ஒரு வாதத்தை இவங்க இப்போ 500 நிறுவனங்கள்ல அப்படின்னு அவங்க சொல்கிற 500 நிறுவனங்கள் 8, அதாவது 5 ஆண்டுகளில் இந்த 500 நிறுவனங்களும் சேர்ந்து எத்தனை பேருக்கு 4,10,00,000 பேருக்கு வேலை கொடுக்க போகிறாங்களாம். 500 நிறுவனங்களில் நீங்கள் 1 கோடியை வகுத்து பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொரு நிறுவனமும் 4000 பேரை ட்ரெயின் பண்ணணும். பாசிபிளா? 4000 பேர் வெறும் ட்ரைனிங்காக மட்டும் வச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இந்த உழைப்பு சுரண்டலை உத்தரவாதப்படுத்துவதற்காக அவங்க பண்ணுறாங்களே என்பதை தவிர வேற என்ன அதில் இருக்க முடியும்? ஒரு தடவை பியூஷ் கோயல் இப்படி சொல்லிட்டு இருந்தார், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கம்பெனிகள் இப்படி கொடுப்பாங்கன்னா. நீங்களும் நானும் கேட்டால் அது அரசியல்னு சொல்லுவோம். ஏர்செல் ஒரு சுனில் மிட்டல் இருக்கார் இல்லையா, சுனில் மிட்டல் என்ன கேட்டாருன்னா, சரிங்க, முதல் 200 கம்பெனியில் net employment, net added employment, நிகர, அதாவது சில பேர் ரிட்டையர் ஆகிருப்பாங்க, அதுக்காக ஆளை எடுத்திருப்பாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. போன தடவை 500 பேர் இருந்தாங்க, இந்த தடவை 510 பேர் இருந்தாங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? 200 கம்பெனியில் இல்லை, ஜீரோன்னாரு. உடனே பியூஷ் கோயல் தாவி குதிச்சு என்ன சொன்னாருன்னா, இல்லை இல்லை, இப்போ இருக்கிறவங்கெல்லாம் வேலையை தேடுறதில்லை, வேலை தேடுபவர்களாக இல்லை, இந்த இளைஞர்கள் வேலை கொடுப்பவர்களாக மாறிவிட்டார்கள் அப்படின்னு. அப்போ தான் உடனே சொன்னாங்க, அது என்ன நீங்கள் இந்த இதை சொல்கிறீங்களா, ஸ்டார்ட் அப்பை சொல்கிறீங்களா, 95% ஸ்டார்ட் அப் ஃபெயில் ஆகி போயிடுச்சு. எனவே உங்கள் ஆர்வம் இல்லை, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நீங்கள் ரியலாகவே வேலைவாய்ப்பை, நீங்கள் உங்களுக்கு உண்மையிலே வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு அக்கறை இருந்தால் முதல்ல என்ன செய்யணும்? ரயில்வேல 14 லட்சம் பேருக்கு பதிலாக இருக்க வேண்டிய இடத்துல 3,20,000 வேக்கன்சி இருக்குது, அதை நிரப்புங்க. ஒன்றிய அரசு பணிகள்ல ஒன்றிய அரசு பணிகள், பொதுத்துறை நிறுவனங்கள், ஒன்றிய அரசினுடைய துறை, இவற்றில் 30 லட்சம் பணியிடங்கள் இருக்குது.
ஒன்றிய அரசு பணிகளே 30 லட்சம் வேலை வாய்ப்பு இருக்கு.
முதல்ல அதை பண்ண வேண்டியது தானே. இது எதையும் பண்ணாமல் நீங்கள் கார்ப்பரேட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து வேலை வாய்ப்பை உருவாக்குறோங்கிற பேரில் இப்போ பணத்தை அள்ளி கொடுக்குறீங்க. டேக்ஸை குறைச்சது மாதிரி, ஃபோர்கான் ரெவன்யூஸ்னு சொன்னது மாதிரி, கடனை தள்ளுபடி பண்ணது மாதிரி, இப்போ வேலை வாய்ப்பை இது பண்ணுறதுக்காக இவங்களுக்கு நீங்கள் 1 லட்சம் கோடி ரூபாய் யோசிச்சு பாருங்க. நீங்கள் இந்த சென்னை மாநிலத்தில் சொல்லுங்கள், சென்னை மாநிலத்துக்குள்ளே ஒரு கம்பெனி சொல்லுங்கள், வருஷத்துக்கு 4000 பேரை அவங்கனால என்ன செய்ய முடியும்? அதான் அவங்கள ட்ரெயின் பண்ண முடியுங்கிற மாதிரியான கம்பெனிகளை சொல்லுங்க பார்ப்போம்.
ட்ரெயின் பண்ண முடியும்.
ஒரு கம்பெனி கூட உங்களால் சொல்ல முடியாது. இது ஃப்ராடு ஆக்சுவலாக. நீங்கள் எப்போதுமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அதில் இருக்கக்கூடிய விவரங்களை மேலோட்டமாக சொல்கிறத பார்க்கக்கூடாது. எக்ஸாக்டாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும்.
இன்னும் 5 வருஷம் இருக்கு. நம்ம 10 வருஷத்துல நிறைய நிறைய பேசியிருக்கிறீங்க. இன்னும் 5 வருஷம் எப்படி எதிர்கொள்ள முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வரும்ல, தொடர்ச்சியாக வெற்றி பெற்று கொண்டிருந்த ஹசீனா, ஷேக் ஹசீனா, சின்ன ஒரு நாடு தானே, வெறும் ஸ்டூடெண்ட் மட்டும்தானே ரோட்டுக்கு வந்தான், துப்பாக்கியால் சுட்டிங்கல்ல, அவங்களுக்கு இருக்க ஆளை வச்சு அடித்தாங்கல்ல, திருப்பி அடித்தானா இல்லையா? சுப்ரீம் கோர்ட்டே இறங்கி வந்ததா இல்லையா? அந்த ஊரில் இருக்க சுப்ரீம் கோர்ட்டு ஹசீனா அந்த ஆர்டரை மாத்திரேன்னு சொன்னாங்களா இல்லையா? ஸோ எல்லாத்துக்கும் ஒரு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எங்களை வளைச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஒடியலை ஒடியலைன்னு சொல்கிறீங்க, 99 முறை ஒடியலைன்னு சொல்கிறீங்க. பட் 100வது முறை ஒடிஞ்சே ஆகும் என்பதை மறக்காதீங்க. அதுதான் இந்த அரசாங்கத்துக்கு சொல்கிற மெசேஜ்.
நன்றி, நன்றி தோழர்.